What is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't have any. Please sit down. Please sit down. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down.
TR Balu வேணுக்குன்னே ஒரு அதை திமுக ஒரு அஜெண்டாவோட போயிருந்தாங்க. இவங்க வந்து எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பணும். மேல் சபையிலும் சரி கீழ் சபை லோக்சபாவிலும் சரி பண்ணி எடுத்து ஒரு பெரிய இதை உருவாக்கி மக்களுடைய, குறிப்பாக தமிழர்களுடைய கவனத்தை திசை திருப்பி விடணும்னு சொல்லி ஒரு பெரிய திட்டத்தோட போய் செயல்பட்டாங்க. தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. இப்போ திருச்சி சிவாலாம் மேல் சபையில் நிறைய பேசிட்டு இருந்தார். அது எங்களுக்கு நிதி பங்களிப்பு சரியாக வரல, நாங்கள் கொடுக்கறத விட வாங்குற எங்களுக்கு நீங்கள் தர்றது கம்மியாக இருக்குது, அதுக்கு நிறைய பாடம் நடத்தி விட்டாங்க நிர்மலா சீதாராமன். அதோட அது வந்து வேலைக்கு ஆகவும் போச்சுது. இதே மாதிரி பல இதெல்லாம் அங்கே முயற்சி பண்ணாங்க, ஆனால் ஒன்றும் எடுபடாமல் போச்சுது. கடைசியாக டிஆர் பாலு வந்து பேசிட்டு இருக்கும்போது, அதாவது அவர் வந்து ஒரு இதுக்கு கேள்வியை கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு டாக்டர் எல் முருகன் எழும்பினாரு. உட்காரு உட்காரு அப்படின்னாரு, இங்கிலீஷில் சொன்னார். அதாவது இவர் அன்பிட்டுன்னாரு. அப்புறம் எதுக்கு அன்பிட்டு? எம்பிக்கு அன்பிட்டான், எம்பிக்கு மட்டும் இல்லை அமைச்சருக்கு அன்பிட்டான் அப்படின்னு சொல்லி கத்துனாரு. கத்தி பயங்கரமா கூச்சல் போட்டாரு டிஆர் பாலு. அதாவது அமைச்சருக்கு அன்பிட்னா அவர் வந்து என்னது, அமைச்சராக அவரை வச்சது வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு வந்து தெரியாம தான் அவரை வந்து தகுதி இல்லாத ஒருத்தராக வச்சாரு. என்ன தொனியில சொன்னார்னா, அந்த தொனி, அந்த திமிரு, அந்த வன்மம்னா இல்லை வெடிச்சு செதறினது என்னது அப்படின்னா, டாக்டர் எல் முருகன் அவர்கள் வந்து பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர். குறிப்பாக அருந்ததியர் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கிலியர் இன சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்ப அந்த சமுதாயத்துல உள்ளவங்களை 70 ஆண்டு காலமாக ஒரு மத்திய அமைச்சராக இது வரைக்கும் யாரும் கொண்டு வந்ததே இல்லை. அப்போ ஒரு முதல் முறையாக சுதந்திர இந்தியாவில் ஒரு மத்திய அமைச்சராக டாக்டர் எல் முருகன் அவர்களை வந்து கொண்டு வந்திருக்காரு திரு நரேந்திர மோடி அவர்கள். கொண்டு வந்து மத்திய அமைச்சராக அலங்க வச்சு கௌரவப்படுத்தியிருக்காரு. இவர் அன்பிட்டுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, தகுதி இல்லைன்னு சொன்னார் பார்த்தீங்களா டிஆர் பாலு. காங்கிரசினுடைய பொருளாளர் அவர், முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய, சாரி திமுகவினுடைய பொருளாளர், முக்கியமான பதவி அது, அந்த கட்சியினுடைய முக்கியமான பதவி. மூன்றாவது இடத்துல அந்த பதவிக்கு தான் மரியாதை. அப்போ அந்த இடத்துல அப்போ மூத்த தலைவர், முக்கியமான தலைவர், முக்கிய தலைக்கட்டுன்னு எடுத்துடுங்க. இவர் வந்து தகுதி இல்லை, அன்பிட்டு, லாய்க்கு இல்லை அப்படிலாம் வந்து டாக்டர் எல் முருகனை சொல்றாரு அப்படின்னா, எம்பிக்கே லாய்க்கு இல்லை, அமைச்சருக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்றாருன்னா, அப்பதான் நமக்கு ஒரு பழைய சம்பவம் ஒன்று ஞாபகம் வருது. அதாவது டாக்டர் எல் முருகனை வந்து மத்திய அமைச்சராக அறிவிச்சிட்டாரு பிரதமர் நரேந்திர மோடி. அவர் வந்து பாராளுமன்றம் அதுக்கு பிறகு கூடும்போது அதை முதல் கூட்டத்தொடரில் அவருக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாராட்டு, அவர் எல்லாரும் பாராட்டி வரவேற்கிறதுக்கு, அவருக்கு வாழ்த்தி வரவேற்க பாராட்டுறதுக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சாங்க. அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்ச கட்சி தான் திமுக.
அன்னைக்கே புறக்கணிச்சிட்டாங்க. முருகனை வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியலங்க. திமுக காரங்களால டாக்டர் எல் முருகன் அமைச்சர் ஆனதை ஜீரணிக்கவே முடியல. அவரை வந்து அதனாலதான் அன்னைக்கு புறக்கணிச்சாங்க. இல்லைன்னா நீங்க என்னத்துக்கே வெளிநடப்பு பண்ணுங்க, என்ன அது பண்ண இதை புதுசா என்னதை வேணா பண்ணிட்டு போங்க. ஆனா அன்னைக்கு நீங்க ஒரு மணி நேரம் இருந்து, ஒரு அரை மணி நேரம் இருந்து அந்த அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பண்ணிக்கலாமே. அப்படி இல்லை, நோக்கம் வந்து அதை புறக்கணிக்கணும் தான். டாக்டர் எல் முருகனுடைய அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியை புறக்கணிக்கணும். அதை வந்து யாரும் வாழ்த்தக்கூடாது. அந்த அளவுக்கு வன்மம் நிறைஞ்ச கட்சி தான் திமுக. பேர் வந்து சமூக நீதியை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அவங்க குடும்ப நீதியை தான் நல்லா நினைச்சிட்டு இருக்காங்க. ஊரை ஏமாத்திட்டு அலையிறாங்கன்னு சொன்னா சால பொருத்தமா இருக்கும். இவங்க வந்து இதெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணாங்களா, அப்புறம் திருப்பி ரெண்டாவது அது அனிச்சை செயல் மாதிரி அவரு செய்யலை. நான் கூட முதல் நினைச்சேன், ஏதோ வந்து ஃப்ளோவில் அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை வந்து விழுந்துட்டு அப்படிதான் அவருக்கு விழுந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். அப்படி இல்லை, திருப்பி அந்த இது முடிஞ்சுது. அந்த அந்த இது பாஜகவினுடைய மூத்த அமைச்சர்கள் எல்லாம் இதை பிடிச்சி கேட்டு, அது ஒரு பெரிய ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர், அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு அமைச்சரை வந்து நீங்க எப்படி வந்து அன்பிட்னு அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துனீங்க, அது வந்து மிகப்பெரிய தவறான வார்த்தை, அதுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை அவங்க கிளப்பி பெருசா ஆன உடனே சுதாரிச்சுட்டாங்க. திமுக ஒண்ணு, திமுக கும்பல் உடனே அந்த பார்த்துட்டு ஆஹா இது பிரச்சனை பெருசாகுதுடான்னு சொன்னா எறா வண்டியை உடனே பாராளுமன்றத்துக்கு வெளியே ஓடிட்டாங்க. ஓடும்போது ஒரு வார்த்தையை இந்த ஆள் சொன்னார். TR Balu இந்த ஆள் ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்க வந்து எம்பிக்கு மட்டும் லாய்க்கு இல்லைன்னு நான் சொல்லலை, அமைச்சருக்கு மட்டும் லாய்க்கு இல்லைன்னு சொல்லலை, அரசியலுக்கே லாய்க்கு இல்லை. பாருங்க பாருங்க, அதாவது திமுக காரங்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, சக்கிலியர் சமுதாயம் வந்து காலத்துக்கும் அந்த மாதிரி செருப்பு தைச்சிட்டு இருக்கணும், அப்படி இல்லைன்னா சாக்கடை வாரிட்டு இருக்கணும். அதை தவிர வேற எதுக்கும் லாய்க்கு இல்லை, எதுவும் வரக்கூடாதுங்கிறத இவங்களுடைய வன்மமா காலங்காலமா மனசுல இருந்துக்குங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அதானே நம்ம.